உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம், ஞானம் நிறைந்த குடும்பம். குடும்பங்களில் செல்வம் இருந்தால் மட்டும் போதாது, ஆடம்பர வசதிகள் இருந்தால் மட்டும் போதாது, அனைத்திற்கு மேலாக கடவுளின் ஆசீர் ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டும். அப்போது மற்ற அனைத்தும் கொடுக்கப்படும். அத்தகைய குடும்பங்கள் ஞானம் நிறைந்த குடும்பங்களாக திகழும். ஞானம் நிறைந்த ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு பல வழிகளில் விடையளிக்கலாம். இருப்பினும் விவிலியத்திலிருந்து ஞானம் என்றதும் நம் நினைவுக்கு வரும் சாலமோன் அரசரிடமிருந்து குடும்பங்கள் சில பாடங்களை கற்றுக்கொண்டு ஞானத்தில் நிறைந்து விளங்கலாம். இயேசு சாலமோனின் ஞானத்தை பற்றி இப்படி சொன்னார். தென்னாட்டு அரசி சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தார். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி இரண்டு. அந்த சேபா அரசி சாலமோனை இப்படி பாராட்டினார். உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உமது ஞானமும் செல்வமும் மிகுதியாய் இருக்கின்றன. உம்மீது பரிவு கொண்டு உம்மை இஸ்ராயலின் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. ஒன்று அரசர் பத்து எட்டு ஒன்பது. இப்படி பாராட்டுவதற்கு என்ன காரணம்? அவர் சாலமோனிடம் தம் மனத்திலிருந்த கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார். சாலமோன் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கூறினார். அவர் கேட்டவற்றுள் பதில் அளிக்க முடியாதபடி எதுவும் அரசருக்கு புதிதாக தோன்றவில்லை. சேபாவின் அரசி சாலமோனுக்கிருந்த பல்வகை ஞானம், அவர் கட்டியிருந்த அரண்மனை, அவர் உண்டு வந்த உணவு வகைகள், அவருடைய அலுவலரின் வரிசைகள், பணியாளர்களின் சுறுசுறுப்பு, அவர்களுடைய சீருடை, பானம் மாறுவோரின் திறமை, ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றை கண்டு பேச்சற்று போனார். ஒன்று அரசர் பத்து இரண்டு ஐந்து.
சாலமோனிடம் சேபா அரசி கண்ட ஏழு தரவுகளையும் நமது குடும்பங்களோடு ஒப்பீட்டு செய்வது ஒரு புதிய பார்வையாக இருக்கலாம். ஒன்று, சாலமோன் கட்டிய அரண்மனையும் உங்கள் வீடும். ஞானம் நிறைந்த ஒரு குடும்பத்தை அவர்கள் வசிக்கும் வீட்டிலிருந்தே கண்டுபிடிக்கலாம். ஏராளமாக கடன் வாங்கி ஆடம்பரமாக வீட்டை கட்டி கடனை அடைக்க முடியாமல் இருப்போர் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் கட்டிய வீட்டில் நிம்மதியாக வாழ முடியாமல் தவிக்கிறார்கள். நமது பொருளாதார வசதிக்கு ஏற்ப சிறிய வீடு ஒன்று போதுமே. அந்த வீட்டில் அடிப்படை தேவைகள் இருக்க வேண்டும். இறைவேண்டல் செய்ய ஓர் இடம் இருக்க வேண்டும். ஆண்டவரே அந்த இல்லத்தின் தலைவராக இருக்க வேண்டும். இவை போதாதா? ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். திருப்பாடல் நூற்று இருபத்தி ஏழு ஒன்று என்கிறது இறைமொழி. அதற்கேற்ப ஆண்டவரின் திருவுள்ளப்படி ஒரு வீடு கட்டப்பட்டால் அது ஞானம் நிறைந்த வீடாகும். இரண்டு, அவர் உண்டு வந்த உணவு வகைகள். ஒருவர் எதை உண்கிறார் என்பது அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை சொல்லும். குடிக்காரரோடு சேராதே, பெருந்தீனியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல புலால் உண்ணாதே. நீதிமொழி இருபத்தி மூன்று இருபது என்கிறது நீதிமொழிகள் நூல். ஆம், பர்கர், பீட்சா என்ற நவீன உணவுகளை உண்ணும் குழந்தைகள் உடல் பருமன் நோய் மற்றும் இதர நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள். கம்பு, கீரை போன்ற மரபுசார் உணவுகளை உண்ணும் குடும்பம் ஞானம் நிறைந்தது. மேலும் தேன் கிடைத்தால் அளவோடு சாப்பிடு, அளவை மீறினால் திகட்டி போய்விடும், நீ வாந்தி எடுப்பாய். நீதிமொழி இருபத்தி ஐந்து பதினாறு என்கிறது அதே நூல். அளவோடு உண்பதும் வாரம் ஒரு முறை உண்ணா நோன்பு புலால் நோன்பினை கடைபிடிப்பதும் ஞானத்தின் அடையாளங்கள். மூன்று, அவருடைய அலுவலரின் வரிசைகள். ஒரு வீட்டில் பொருட்கள் சிதறி கிடக்கின்றன அல்லது நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளனவா என்பதை கொண்டும் அந்த குடும்பத்தில் ஞானத்தை ஒழுங்கை கடைபிடிக்கலாம். இயேசு ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கும் அதிகமான மக்களுக்கு உணவு வழங்கிய போது மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். மார்க்கு ஆறு நாற்பது என்னும் செய்தி நம்மை வியக்க வைக்கிறது. ஆம், எந்த சூழலிலும் பரிசை ஒழுங்கை வரிசை ஒழுங்கை நாம் கடைபிடிக்க முடியும். நான்கு, பணியாளர்களின் சுறுசுறுப்பு. சாலமோனிடம் பணியாற்றிய பணியாளர்கள் சுறுசுறுப்பு சேபாவின் அரசியை கவர்ந்தது. நமது குடும்ப உறுப்பினர்கள் எப்படி? பிள்ளைகள் அதிகாலையிலேயே எழுந்திருக்கிறார்களா அல்லது கதிரவன் உதித்த பின்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களா? சோம்பேறிக்கு எவ்வழியும் முன் நிறைந்த வழியே, சுறுசுறுப்பானவர்கள் செல்லும் பாதையே நெடுஞ்சாலையாகும். நீதிமொழி பதினைந்து பத்தொன்பது என்று நீதிமொழிகள் சொல்லும். குழந்தாய், நான் சொல்வதை கேள், உன் செயல்கள் எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாயிரு, அப்பொழுது எந்த நோயும் உன்னை அணுகாது. சீராக்கு ஞான நூல் முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்று சீராக்கின் ஞான நூலும் அறிவிக்கிறது. ஐந்து, அவர்களுடைய சீருடை. குடும்பத்தினர் உடுத்தும் ஆடைகளும் அவர்களின் ஞானத்தை வெளிப்படுத்துகின்றன. ஆடை என்பது பொருளாதார சமூக அந்தஸ்தை காட்டுவதற்கல்ல, மாறாக நமது பணிகளுக்கும் சூழலுக்கும் உகந்ததாக இருக்க வேண்டும். நாம் விலையுயர்ந்த ஆடைகளால் நம்மை அணி செய்து கொள்ளாமல் நாணத்தோடும் தன்னடக்கத்தோடும் ஏற்புடைய ஆடைகளையே அணிய வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஒன்பது என்கிறார் பவுலடியார். ஆறு, பானம் மாறுவோரின் திறமை. பானம் மாறுவோரின் திறமையை கண்டு வியப்பதற்கு என்ன இருக்கிறது? அவர்கள் நேர்த்தியோடும் நளினத்தோடும் விருந்தினர்களின் தேவையை அறிந்தும் பரிமாறி இருக்க வேண்டும். அதுவே ஞானம். தேவையில்லாமல் பிறரை உண்டு குடிக்க வற்புறுத்துவது தவறு. மாறாக அவரவருக்கு உரிய உகந்த உதவும் உணவை பரிமாறுவதே ஞானம். நமது இல்லங்களில் இது நடைபெறுகிறதா? இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். மார்க்கு ஆறு நாற்பத்தி ஒன்று என்னும் செய்தி நம் கவனத்தை ஈர்க்கிறது. பகிர்வது பரிமாறுவதின் ஒரு உத்தி அல்லவா? ஏழு. கடவுளின் இல்லத்தில் அவர் செலுத்திய பலிகள் நிறைவாக சாலமோன் செலுத்திய பலிகளும் அவர் நிகழ்த்திய வழிபாடுகளும் அரசியை கவர்ந்தன. எந்த குடும்பம் நாள்தோறும் இணைந்து இல்லத்திலும் கோயிலிலும் கடவுளை வழிபடுகிறதோ அதுவே ஞானம் நிறைந்த குடும்பம். எபிரேய திருமடல் இரண்டு வகையான பலிகளை ஊக்குவிக்கிறது. எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும். எபிரேயர் பதிமூன்று பதினைந்து என்ற இறை புகழ்ச்சியையும் நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. எபிரேயர் பதிமூன்று பதினாறு என்ற பகிர்ந்து வாழ்வதையும் முன்வைக்கிறது. நமது குடும்பங்கள் இந்த வகையில் கடவுளுக்கு பலி செலுத்துகின்றனவா? மேற்கண்ட ஏழு பரிந்துரைகளும் நமது குடும்பங்களின் ஞானத்தை வெளிப்படுத்தும் அடையாளங்கள். இவற்றை பின்பற்றி வாழ்வோம். ஆண்டவர் என்றென்றும் ஆசீர்வதிப்பாராக.